எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்திய மாவட்ட ஆட்சியர் நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தின் பாவுசி மைதானத்தின் மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்தினார் அதனைத் தொடர்ந்து அலங்கார ஊர்தியில் சென்று காவல்துறை அணிவகுப்பை பார்வையிட்டு குழந்தைகளுடன் இணைந்து மூவண்ண பலூன்களை பறக்கவிட்டனர் பின்னர் காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டனர் பின்னர் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய இருநூத்தி எட்டு அரசு துறை பணியாளர்கள் மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு நர் நர் சான்றிதழ்களை வழங்கினர் அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன இந்நிகழ்வில் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர்களும் காவல்துறை மரியாதையை கொண்டனர் காவல்துறை மரியாதையேற்று இருக்கிறார்கள்

நான்காம் அணி திருமதி காஞ்சனா அவர்கள் பெண் உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை சிவராஜ் அவர்கள் நிலைய அதிகாரி தீயணைப்பு துறை கேர் ஒருவர் நிக்கி நின்றான் கண்ணினை திறந்த செம்மல் எண்ணிய வழியை ஏற்பின் புண்ணிய பூமியில் என்றும் நாம் வணங்கி நிற்போம் காந்தியடிகள்